வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து மதுரை ஞாயிறு சந்தை. மதுரையில் ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தை வந்து எப்பவும் வார வாரம் இருக்கும். இந்த சந்தையில் வந்து ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, எல்லா வீட்டுக்கு தேவையான எல்லா வகையான பொருட்களும் அந்த பொருட்களுடைய பாகங்களும் இங்கே வந்து கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பழங்காலத்தில் யூஸ் பண்ணப்பட்ட ரேடியோக்கள், பழங்கால பொருட்கள், பாத்திரங்கள், அந்த மாதிரி வகையான அனைத்துமே கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரேடியோக்கள், இந்த ரேடியோலாம் பழங்காலத்தில் யூஸ் பண்ணது, இப்போம்லாம் யாரும் பார்க்க முடியாது. அந்த மாதிரி ரேடியோ எல்லாமே இங்கே இருக்கும். ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா இருக்கும், தையல் மிஷின் இருக்குது, மோட்ரு இருக்குது, சைக்கிள் இருக்குது, ஃபேன் இருக்குது. அனைத்து வகையான எல்லா எது சம்மந்தப்பட்ட பொருள்னாலும் இங்கே வந்து கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் தேடி அலையணும். இது பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரத்தில் போட்டிருப்பாங்க, கடை கடையாக போட்டிருப்பாங்க. அதில் ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு பொருட்கள் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பொருளை வந்து நிதானமாக பார்த்து பார்த்து ஒவ்வொரு கடையிலையா இருக்குதான்னு பார்த்து பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கணிசமான ரேட்டு தான் சொல்லுவாங்க. பழைய ரேட்டு தான், பழைய பொருட்குள்ள ரேட்டு தான் சொல்லுவாங்க. அவ்வளோலாம் ஒரு ரேட்டுலாம் கூடுதலாலாம் இருக்காது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு கிடைக்காத பொருட்கள் எல்லாமே ஒரு சில பொருட்கள் இங்கு கிடைக்கும். நீங்கள் தாராளமாக நம்பி வந்து இந்த மதுரை ஞாயிற்றுக்கிழமை market டில் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த டேபிள் ஃபேன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் ரேட்டு கிடைக்கும். இந்த டிவி பார்த்துங்க, அடுப்பு பாருங்கள், எலக்ட்ரிக்கல் அடுப்பு வந்து எத்தனை அடுப்பு இருக்குன்னு பாருங்கள். மிக்சி, கிரைண்டரு, ஃபேனு எல்லாமே, ஏர் கூலரு எல்லாமே இங்கே கிடைக்கும். பாருங்கள், இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறதுல எத்தனை பொருட்கள் இருக்குன்னு பாருங்கள். ஒரு கடையில் எத்தனை பொருட்கள் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட கடைகள் இருக்கும் அந்த ரோட்டில். இது கரெக்டாக அட்ரஸ் சொல்லணும் அப்படின்னா எங்கே அப்படின்னா சங்ஷன், மதுரை சங்ஷன்லேருந்து மீனாட்சி பஜார் அப்படிங்கிற ஒரு ஏரியா. மதுரை சங்ஷன்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயே மீனாட்சி பஜார் அப்படிங்கிற ஒரு ஏரியா வந்துடும். இது வந்து இந்த ரோடு வந்து எந்த ரோடு அப்படின்னா தமிழ்ச்சங்க ரோட்டில் தான். இதில் ரெண்டு சைடுமே வச்சுருப்பாங்க இந்த பொருட்கள். ஞாயிற்றுக்கிழமை முக்கியமாக உங்களுக்கு வந்து பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த சந்தை. பாத்திரங்களை பாருங்கள், பாத்திரங்களும் நீங்கள் கடையில் வாங்குறத விட இங்கே ரேட்டு கம்மியாக தான் கிடைக்கும். பேக்கு அதிகமாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ரேடியோ, எலக்ட்ரானிக் பொருட்கள் இது வந்து அதிகமாக வந்து இருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்து வாங்கிக்கிடணும். ஒரு சில பொருள் வந்து ஒர்க் ஆகும், ஒரு சில பொருள் வந்து ஒர்க் ஆகாது. அதை நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கணும். சிலவங்க வந்து செக் பண்ணி தருவாங்க. நீங்கள் ஒரு டிவியோ ஒரு ரேடியோ வாங்குறீங்கன்னா செக் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், சின்ன பிள்ளைங்களுக்குள்ள காரு, விளையாட்டு சாமான், லைட்டு, டார்ச் லைட்டு, இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா இரும்பு பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், தோசைக்கல், பாத்திரங்கள், சட்டி, உளி, சுத்தி எல்லாமே இருக்கும். அருவாள்மனை எல்லாமே இங்கே இருக்கும் பாருங்கள். இது வந்து எல்லாமே வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்கும். ரேட்டும் அந்த அளவுக்குலாம் இருக்காது. எலக்ட்ரிக்கல் பொருட்களை பார்த்தீங்களா, ரொம்ப எக்கச்சக்கமான வகையில் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் பொருட்கள் கிடைக்கும். உங்களுக்கு கம்மி ரேட்டுக்கே கிடைக்கும். நீங்கள் ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் தென் மாவட்டத்தில் இருக்கவங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த சைடில் இருக்கவங்க நீங்கள் மதுரைக்கு ஞாயிற்றுக்கிழமை போய் ஒரு வாட்டி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வகையான ஒரு பொருட்களும் இங்கே வந்து கிடைக்கும். பாருங்கள், வீடியோவில் காமிக்கிற மாதிரி எத்தனை பொருட்கள் இருக்குது பாருங்கள். இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களே இத்தனை பொருட்கள் இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு ஒன்று வேணும்னா அவங்ககிட்ட அதுக்குள்ளே ரேட்டு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியான ரேட்டாக தான் இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு பைக்குக்குள்ள பொருட்கள், உதிரி பாகங்கள் வந்து அதிக லெவலில் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பைக் மீட்ரோ இல்லைன்னா பைக்கு அன்பாரோ எந்தாச்சும் பழைய மாடல் பைக்கில் உள்ள பொருட்கள் கிடைக்கல அப்படின்னா எந்த பொருட்கள்னாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். இது வந்து உளி சுத்தி, இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் பாருங்கள். இந்த மிக்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓடுற கண்டிஷனில் தான் இருக்கும். நமக்கு செக் பண்ணியே வாங்கிக்கலாம். பிளாஸ்க் இருக்குது. அதிகமாக அந்த ப்ளூடூத் ரேடியோ வந்து அதிகமாக கிடக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு கடைகள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைகளில் ப்ளூடூத் ரேடியோ அதிகமாக கிடக்கும். ரேடியோக்கள் தனிப்பட்ட முறையில் அதிகமாக கிடக்கும். எல்இடி டிவி கிடக்கும். நார்மல் டிவியும் பெட்டி டிவியும் கிடக்கும். ஹோம் தேட்டர் பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்ரு எல்லாமே செக் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். செக் பண்ணலாம் என்னன்னா செக் பண்ணியே தருவாங்க. உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷன்லேயே பார்த்து தருவாங்க. ஆனால் நம்ம பார்த்து வாங்கிக்கணும். ஓடுதான்னு பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணும். ஓடுதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ஓடாமல் இருக்க பொருள் இருக்குது. ஏன்னா நம்ம அங்கே வச்சு செக் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து அது ஓடுதான்னு தெரிஞ்சிடும். பொருள் வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். சில பொருள் ஓடாது. நீங்கள் நல்லா இருக்கிறதுனால ஓடுதுன்னு நினச்சி வாங்கிடக்கூடாது. செக் பண்ணி அவங்ககிட்ட வந்து செக் பண்ணியே நீங்கள் தாங்க அப்படின்னு க சொல்லிட்டீங்கன்னா, நீங்கள் வாங்குறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா அவங்க செக் பண்ணி தந்துடுவாங்க. சும்மா ரேட்டு மாத்திரம் கேட்டுட்டு இது என்ன ஏதுன்னு கேட்டுட்டு சும்மா விட்டிங்கன்னா அவங்க செக் பண்ணி தர மாட்டாங்க. நீங்கள் வாங்குறதுக்கு ரெடி ஆகிட்டீங்க அப்படின்ட்டிங்கன்னா செக் பண்ணியே வாங்கிக்கலாம். பாருங்கள் எத்தனை வகையான பொருட்கள் இருக்குன்னு பாருங்கள். சிசிடிவி கேமராலாம் அத்தனை கேமரா கிடக்குது. எல்லாமே சீப் ரேட்டாக தான் இருக்கும் பாருங்கள். ரிமோட்டு, மிக்சி, லேப்டாப்புக்கு சிஸ்டம், கூலிங் ஃபேன்லாம் பாருங்கள். சின்ன டிசி கூலிங் ஃபேனு எத்தனை ஃபேன் கிடக்குன்னு. மிக்சி சாறு, சின்ன சின்ன எல்இடி சார்ஜ் லைட்டுகள், அயன் பாக்ஸு, ரிம்மு, நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு அதிகமான பொருட்கள் கிடக்கும் பாருங்கள். நீங்கள் தேடி தான் அலையணுமோ தவிர எல்லா பொருட்களும் கிடக்கும். நீங்கள் தேடி அலையிற பொருள் வந்து ஒரு கடையில் இருக்கும். அந்த கடை எதுன்னு நீங்கள் தேடி அலையணும். நூறு கடையில் இருக்குன்னா நூறு கடைக்கும் போய் தேடி பார்க்கணும், ஒரு பொருள் கிடைக்கும். பாருங்கள், அம்மி, பழைய பழைய மாடல் அந்த அம்மி, குளவி எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். பாத்திரங்கள், எண்ணெய் சட்டி, அருவாள்மனை பாருங்கள், உடப்பு மிஷினு, பாருங்கள், மிஷின்களை பாருங்கள். இங்கே இருங்க ஆயில் மோட்ரு, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே நம்ம பார்க்க முடியாது. அதாச்சும் சி ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வாங்கினோம்னா எந்த இடத்துலையுமே கிடைக்காது. இந்த மதுரை ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு ஆட்சி முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ஒரு பொருள் வந்து இங்கே கிடைக்கும். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். பாருங்கள், ஃபிட்டிங் ஃப்ளெமிங் பொருட்களில் பாருங்கள் எவ்வளோ கிடக்கு அப்படின்ட்டு. ஏர் கூலர் ஒன்று இருக்குது பாருங்கள். எத்தனை வகையான பொருட்கள் இருக்குன்னு பாருங்கள். நம்ம இத்தனை கடைகளை தாண்டி வரோம். எல்லா கடைகள்லையுமே ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்டான பொருட்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யுது. எல்லா கடையிலையுமே ஒவ்வொரு பொருட்கள் வித்தியாசமாக இருக்குது. பாருங்கள், லைட்டு, செல் கவரை பாருங்கள், எத்தனை கவர் கிடக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா அப்படி தான் சொல்லுவாங்க. ரொம்ப ரேட்லாம் கிடையாது. உங்களுக்கு தேவையான கவரை தூக்கி நீங்கள் மாட்டிக்கிடணும். மிக்சி பாருங்கள், பழைய மாடல் மிக்சி ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு தான் கிடைக்கும். பாருங்கள், ஏர் கூலரை பாருங்கள், டேபிள் ஃபேனை பாருங்கள், சின்ன பிள்ளைகள் காரு. இங்கே கிடைக்காதுங்க பொருட்களே கிடையாது. அனைத்து வகையான பொருட்களும் மதுரை market டில் வந்து கிடைக்கும். மதுரை ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் கிடைக்கும். எப்பவும் டெய்லி இருக்குமா அப்படின்னா டெய்லி இருக்காது இந்த இது. ஆனால் டெய்லி இருக்கிறதுக்கு அந்த ஏரியாவிலே ஒரு சந்து மாதிரி ஒரு ஏரியா இருக்குது. அதுக்குள்ளே வந்து ஒரு சில பொருட்கள் கிடைக்கும். ஆனால் ஞாயிறு சந்தை ஞாயிற்றுக்கிழமை தான் ரோட்டு ஓரத்தில் அதை போட்டிருப்பாங்க. எல்லா பொருட்களும் நீங்கள் வாங்கணும், கம்மி ரேட்டுக்கு வாங்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையை கவர் பண்ணி வாங்க, ஞாயிற்றுக்கிழமை சந்தையை. இப்போ பாருங்கள், அப்போ காமிச்ச மாதிரி எல்லாமே இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் கடைகளும் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே வாங்கினீங்கன்னா அவ்வளோ ரேட்டு சொல்லுவாங்க. இங்கெல்லாம் ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கொடுப்பாங்க. பாருங்கள், ஃபிட்டிங்கு, மோட்ரு ஃபிட்டிங் சாமான், பம்பு செட்டுக்குள்ளது, எல்லா வகையான இதுவும் கிடக்கு. பேக் இருக்குது. முக்கியமாக நான் சொல்கிறது திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி இவங்க வந்து மதுரை வந்து நம்ம ட்ரெயினில் போயிட்டு கூட வரலாம். ஒரு நாள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தேவையான பொருட்கள் கண்டிப்பாக கம்மியான ரேட்டுக்கு அங்கே கிடைக்கும். இது கணக்குக்கு நீங்கள் காலையிலேயே ஒரு எட் ஒம்பது பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். ஒம்பது பத்து மணியிலேருந்து உங்களுக்கு ஒரு மூணு நாலு மணி வரை சந்தை இருக்கும். இந்த சந்தை அதில் நீங்கள் தேவையான பொருட்களை அன்னைக்கு வந்து ஃபுல்லாக அலைஞ்சு வாங்கிக்கலாம். ஆனால் அலையிறதுக்கு டயர்ட் ஆகக்கூடாது. ஏன்னா கடைகள் அத்தனை கடைகள் இருக்கும். அலைஞ்சால் மட்டும்தான் நமக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கும். எக்கச்சக்க வகையான பொருட்கள் கிடைக்கும். வெயிலும் சுல்லுன்னு தான் அடிக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் தயாராகி வாட்டரெல்லாம் கொண்டு போய்க்கணும். பொருட்களும் நம்ம எதிர்பார்க்காத லெவல் பொருட்கள் எல்லா பொருட்களும் கிடைக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்லேருந்து வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வர, விளையாட்டு சாமான், எல்லா வகையான பொருட்களும் கிடைக்கும். கிடைக்காதுங்க ஒன்றே கிடையாது. ட்ரெஸ்ஸில் ட்ரெஸ்ஸிங்லேருந்து ஏதாச்சும் சாரி, சட்டை எல்லாமே அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். டிவி, ஃப்ரிட்ஜு முதற்கொண்டு ஓப்பனாக உங்களுக்கு வச்சுருப்பாங்க. ஃப்ரிட்ஜு, சோலார் கண்ணாடிகள், வாஷிங் மிஷினு, அனைத்து வகையான எல்லாமே இங்கே கிடைக்கும். சார்ஜர் பாருங்கள், மொபைல் சார்ஜரு பாருங்கள். பழங்கால சாமி சிலைகள் வந்து வெண்கலத்தாலேயும் இருக்கும், பித்தளையில் இருக்கும். இதெல்லாம் பழங்கால பொருட்களில் சார்ந்தது. இப்போம்லாம் இது இப்பவும் கிடைக்கும்னா இது பழங்கால பொருட்கள், முன்னக்கூட்டி யூஸ் பண்ண பொருட்கள். பாருங்கள், எத்தனை வகையான என்னென்ன எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் பொருட்கள் கிடக்குன்னு பாருங்கள். இந்த கடையில் உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் ஒர்க் ஆகுதான்னு பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மோடம்லாம் பார்த்தீங்கன்னா அத்தனை மோடம் கிடக்கு. சொல்ல முடியாத பொருட்கள் எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் கிடக்கு. கால்குலேட்டரு, சயின்டிஃபிக் கால்குலேட்டர்லாம் ஒரு கால்குலேட்டர் இங்கே வாங்கணும்னா ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஆனால் இங்கே நூறுரூவாய்க்கு எடுத்துக்கோங்க அப்படிம்பாங்க. ஆனால் அது ஒர்க் ஆகுதான்னு பார்த்துட்டு வாங்குறது அது உங்களுடைய இதான் திறமை தான். எலக்ட்ரிக்கல் பொருட்கள் பாருங்கள், சோலார் கண்ணாடிகளை பாருங்கள், எத்தனை கண்ணாடிகள் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரே இடம் மதுரை ஞாயிறு சந்தை, மதுரை Sunday market. பாருங்கள், நம்ம சேனல்ல இருந்து மெனக்கெட்டு இது வந்து எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம வந்து வீடியோ எடுத்திருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.